நான் ஸ்ரீதரன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர். எமது யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் தோழர் சம்பந்தமாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் sumanthiran ஐயா அவர்களால் சில அச்சுறுத்தல் விடுக்கும் வகையான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி கபிலன் அவர்கள் உறுப்பினராக கூடி வர முடியாது என்றவாறு அவர் தெரிவித்துள்ளார். இது தேர்தல் விதிமுறையை மீறும் ஒரு செயலாகும். அதனை முடிவெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவும் மாவட்ட நீதிமன்றமும். அவர் அவ்வாறு தெரிவிக்க முடியாது. எனவே இது தொடர்பாக நாம் யாழ் மாவட்ட தேர்தல் கண்காணி குழு அலுவலகத்திலும் கச்சேரியில் அமைந்துள்ள அலுவலகத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். அத்துடன் போலீஸ் நிலையத்திலும் நாங்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளோம்.
எஸ் அபிஷா. தேசிய போட்டிகளிலே ஆரம்பிப்பாளராக கடமையாற்றுமாகிய யாழ் மேலநீர சங்கத்தினுடைய உபதலைவருமாகிய பி. சரவணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். 18 வயதின் மேல் பெண்கள் மூன்றாம் இடம் யாழ்ப்பாணம்.
நான் ஸ்ரீதரன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர். எமது யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் தோழர் சம்பந்தமாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் sumanthiran ஐயா அவர்களால் சில அச்சுறுத்தல் விடுக்கும் வகையான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி கபிலன் அவர்கள் உறுப்பினராக கூடி வர முடியாது என்றவாறு அவர் தெரிவித்துள்ளார். இது தேர்தல் விதிமுறையை மீறும் ஒரு செயலாகும். அதனை முடிவெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவும் மாவட்ட நீதிமன்றமும். அவர் அவ்வாறு தெரிவிக்க முடியாது. எனவே இது தொடர்பாக நாம் யாழ் மாவட்ட தேர்தல் கண்காணி குழு அலுவலகத்திலும் கச்சேரியில் அமைந்துள்ள அலுவலகத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். அத்துடன் போலீஸ் நிலையத்திலும் நாங்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளோம்.
நான் கேட்கிறேன், யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்பாளர் மனுவிலே விரிவுரையாளர் கபிலன் தன்னுடைய வதிவிடமாக எந்த முகவரியை கொடுத்திருக்கிறார்? எந்த முகவரியை கொடுத்திருக்கிறார்? அரியாலையிலே இருக்கிற உங்களுடைய காரியாலயத்துடைய முகவரியை தன்னுடைய வதிவிடமாக பொய்யாக சொல்லி இருக்கிறார். மிகப்பெரிய ஊழல்வாதி. அவர் ஏழாலையில் இருக்கிறார் என்று உங்களுடைய முதலாவது எம்பி சொல்றார், உளறுகிறார். யாழ்ப்பாணம் ஏழாலையில தானே இருக்குது, ஆனபடி அவர் கேட்கலாம் தானே. அவர் ஏழாலையில தான் இருக்கிறார், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அவருடைய முகவரி, அவருடைய வாக்கு எல்லாமே ஏழாலையில தானே இருக்கு. யாழ் பல்கலைக்கழகத்திலே போய் அவர் கொடுத்திருக்கிற முகவரி என்னவென்று பாருங்கள். 448 A9 வீதி அரியாலையா? இல்லையே, அது இல்லையே அவருடைய சாதாரண வதிப்பிடம். அவருடைய வளமையான வதிவிடம் ஏழாலையில இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் குடும்பத்தோடு வாழ்கிறார் ஏழாலையில. என்ன குடும்பத்தை கொண்டு வந்து ஆபீஸ்ல இருந்து குடும்பம் நடத்துறார். ஏன் இந்த பொய்யுரை? வேட்பு மனுவிலே பொய்யான தகவலை கொடுத்த ஒரு ஊழல்வாதியை உங்களுடைய மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளர் என்று நீங்கள் அறிவிக்கிறீர்கள். உங்களுக்கு சட்டம் தெரியாது, அது நாங்கள் என்ன செய்யறது? அதுக்கு கடந்த உள்ளூராட்சி மன்ற காலத்திலே இதே யாழ்ப்பாண மாநகர சபையிலே தான், யாழ்ப்பாண மாநகர சபைக்கு எல்லைக்கு வெளியே இருந்த ஒருவர், கொஞ்சம் வெளியே, ஒரு ரோட்டுக்கு வெளியால் கொக்குவில் இருந்த ஒருவர் மாநகர சபை உறுப்பினராக நியமிக்கப்பட்ட போது நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து அவரை வெளியேற்றினோம். உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்ய தெரியும். இங்கே இருக்க அந்த வழக்கு கோப்பி CA writ 217 2018. 2018 நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாநகர சபையிலே தெரிவு செய்யப்பட்டதாக சொன்ன ஒருவரை வழக்கு தாக்கல் செய்து 3 வருடம் வெளியே வைத்திருந்தோம். ஏன்? தன்னுடைய வதிவிடத்தை அவரும் பொய்யாகத்தான் சொல்லியிருந்தார். ராமநாதன் வீதி என்பது தகவலை பற்றி. தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக மாநகர சபையிலேயே அவர் கொடுத்த முகவரியை எடுத்தோம். அது கொக்குவில் முகவரி. அவருடைய வாக்கு சீட்டு அங்கே இருக்கிறது என்று தகவலை எடுத்தோம். அதுவும் கொக்குவில் இருக்கிறது.
வேட்பு மனுவிலே பொய்யாக ஒரு முகவரியை கொடுத்து விட்டால் தப்பிவிடலாம் என்று நினைக்க வேண்டாம். இந்த தகவலை நீதிமன்றத்துக்கு முன்பாக நாங்கள் கொண்டு சென்ற போது உடனடியாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை கொடுத்தது. அவர் மாநகர சபை அமர்வுகளிலே பங்கெடுக்க முடியாது, அமர முடியாது, வாக்களிக்க முடியாது, பேச முடியாது. இங்கே இருக்குது இடைக்கால தடை உத்தரவு. ரவுடி அமைச்சருக்கு இது படித்து விளங்குமோ தெரியாது, ஆனால் படித்து விளங்கக்கூடியவர்களுக்கு காற்றன் இதுதான் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கொடுத்த இடைக்கால உத்தரவு. வழக்கு கேட்டு முடிகிறதுக்கு முதலே அவரை தடுத்த உத்தரவு. அவர் என்ன செய்தார்? இந்த இடைக்கால உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். SC special LA 317/2018 அந்த வழக்கு இலக்கம். உச்ச நீதிமன்றம் அவருடைய மனுவை தள்ளுபடி செய்தது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு சரி என்று சொன்னது. ஏன் இதை கேட்டால் கொழும்புல இருக்கிற sumanthiran வந்து யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கேட்கலாம், ஏன் ஏழாலையில் இருக்கிறவர் ஏன் இங்கே கேட்கலாது, யாழ்ப்பாணமும் ஏழாலை தானே இருக்கிறது என்று ஒருவர் சொல்றார். பாராளுமன்ற தேர்தல் சட்டத்திலேயோ மாகாண சபை தேர்தல் சட்டத்திலேயோ இப்படியான தேவைப்பாடு கிடையாது. நாட்டில் எங்கேயும் வாழலாம். ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்திலே இந்த சிறப்பான மிக தெளிவான ஒரு சட்ட தேவைப்பாடு இருக்கிறது. பிரிவு 7லேயும் பிரிவு 8லேயும் இருக்கிறது. ஏனென்றால் உள்ளூராட்சி ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு, உள்ளூர் ஆட்சி. அதனால்தான் நாங்கள் வட்டாரங்கள், அந்த வட்டாரத்திலே இருக்கிறவர் தான் வட்டாரத்திலே கேட்க வேண்டும் என்ற அல்ல, ஆனால் அந்த சபை எல்லைக்குள்ளே அனைவரும் இருக்க வேண்டும் என்றது சட்டத்திலே அடிப்படையிலேயே இருக்கிற ஒரு நியதி. அதை தெரிந்து கொண்டுதான், தெரியாமல் செய்யலையே, தெரியாமல் செய்திருந்தால் ஏழாலை அட்ரஸ கொடுத்திருப்பார். தெரியாமல் இப்படி சட்ட ஏற்பாடு ஒன்று இல்லை என்று நினைத்திருந்தால் தன்னுடைய வளமையான முகவரியை அவர் எழுதியிருப்பார். இப்படியான ஒரு நியதி சட்ட ஏற்பாடு இருக்கிறது, சட்டத்திலே இப்படி ஒரு தேவைப்பாடு, மாநகர சபை எல்லைக்குள்ளே தான் என்னுடைய முகவரி இருக்க வேண்டும் என்று ஒரு தேவைப்பாடு இருக்கிறது என்று தெரிந்தபடினால் தானே பொய்யான முகவரியை கொடுத்திருக்கிறார். அப்படி தெரிந்தபடினால் தானே தன்னுடைய அலுவலக முகவரியை கொடுத்திருக்கிறார். வதிவிடத்துக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது. வதிவிடம் அலுவலகம் அல்ல. இது அந்த விரிவுரையாளருக்கு தெரியாவிட்டால் இவர் அப்படி பொருத்தமானவர். பொய்யான முகவரியை கொடுக்கிறவர் இப்ப அந்த முதலாவது ஆக அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வந்த இளங்குமரனே சொல்றார், ஓ ஏழால தான், ஏழால தான் ஏழால என்ன முகவரியை கொடுக்கிறானே. பிறகு என் பொய்யான முகவரியை கொடுத்து விட்டு மக்கள் முன்பாக வலம் வந்து அதை நாங்கள் கேள்வி கேட்டால் உடனடியாக இங்கு யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டுறார், அங்க ட்ரௌசர் போடுறார், மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். ஐயா ரவுடி அமைச்சரே, நான் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவன், நான் யாழ்ப்பாணத்திலே பிறந்தவன்.
நான் ஸ்ரீதரன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர். எமது யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் தோழர் சம்பந்தமாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் sumanthiran ஐயா அவர்களால் சில அச்சுறுத்தல் விடுக்கும் வகையான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி கபிலன் அவர்கள் உறுப்பினராக கூடி வர முடியாது என்றவாறு அவர் தெரிவித்துள்ளார். இது தேர்தல் விதிமுறையை மீறும் ஒரு செயலாகும். அதனை முடிவெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவும் மாவட்ட நீதிமன்றமும். அவர் அவ்வாறு தெரிவிக்க முடியாது. எனவே இது தொடர்பாக நாம் யாழ் மாவட்ட தேர்தல் கண்ணாணி குழு அலுவலகத்திலும் கச்சேரியில் அமைந்துள்ள அலுவலகத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். அத்துடன் போலீஸ் நிலையத்திலும் நாங்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளோம்.
ilankai Tamil arasu katchiயின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர் பூலோகராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு இன்றைய தினம் பதிவு செய்யப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட வர முடியாது என அச்சுறுத்தும் வகையில் சமூக வலைத்தளம் மூலம் sumanthiran கருத்து தெரிவித்தார் என்று குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.